கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன், வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 34:14, அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன், இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும், அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும், இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சல் மேயும் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. நாம் இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, அவர் நல்ல மேய்ப்பன், அதே போல நாம் அவருடைய மந்தையில் இருக்கின்ற ஆடுகளாக நாம் இருக்கிறோம். அப்ப நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை எவ்விதமாய் நடத்துகிறார் என்று இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆம், அவர் நல்ல மேய்ச்சல் நிலத்துல கொண்டு போய் அவர் மேய்க்கிறாராம். இனி வரக்கூடியதான நாட்கள் உங்களுடைய எதிர்காலம் பிரகாசம் உள்ளதாக இருக்கும். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. அந்த மாதிரியான பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துவார் என்று அவரை நாம் விசுவாசிக்கலாம். அதே போல அந்த நல்ல மேய்ச்சல் உண்டாகிற அந்த மலை உச்சியின் மேலே கொண்டு போய் அங்கே உயர் தரமான அங்கே இருக்கின்ற மேய்ச்சல்களை அந்த நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்கு கொடுத்து அதற்கு ஒரு நல்ல நிறைவை, நல்ல போசாக்கை, நல்ல பலம் உண்டாகத்தக்கதான ஆகாரத்தை அந்த ஆடுகளுக்கு கொடுத்து அந்த ஆடுகளுடைய நிலையை, ஆரோக்கியத்தை அவர் மேம்படுத்துகிறார் என்று இந்த வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்வோம். அப்போ இனி வரக்கூடியதான நாட்களிலே நமக்கு நல்ல உயர்தரமான ஒரு வேலை வாய்ப்புகள் அமையலாம். உயர்தரமான ஒரு நல்ல ஆசீர்வாதங்கள் பொருளாதாரத்தில் இருக்கட்டும், அல்லது நாம் செய்யக்கூடியதான வேலை, தொழில்கள், ஊழியங்கள் எதுவாக இருக்கட்டும், அதுல உயர் நிலையின் அனுபவத்தை ஆண்டவர் இனி வரக்கூடியதான நாட்களிலே கொடுக்கின்ற ஒரு நிலை உண்டாகலாம். ஆகவேதான் ஆண்டவர் இந்த வார்த்தை அப்படி நமக்கு கொடுக்கிறார். ஆகவே அந்த உயர்ந்த இடத்துல மலைகளில என்ன உண்டு? வளமான மேய்ச்சல் நிலம் இருக்கிறது. அங்கே நல்ல இளைப்பாறுதலையும் ஆண்டவர் தருகிறாராம். ஆம், இனி வரக்கூடியதான நாட்களில் மன அமைதி நாட்கள் உண்டு. வீண் அலைச்சல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அமைதியான நாட்கள் வழியாக நாம் நடத்தப்படுவோம். நம்புங்கள், ஆண்டவர் நம்ம மேல வைத்த அன்பின் நிமித்தமாக இப்படிப்பட்டதான ஒரு உயர்ந்த இடத்துக்கு கர்த்தர் தாமே நம்மை கொண்டு போகிறார். ஆகவே நாம் இளைப்பாறுவோம். இனி வீண் அலைச்சல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. இனிமேல் இஸ்ரவேலின் மலைகளின் மேல செழிப்பான நிலத்துல தொடர்ந்து ஆண்டவர் மேய்ப்பாராம். இனி வரக்கூடியதான நாட்களிலே உயர்வின் மேல் உயர்வடைந்து, மேன்மையின் மேல மேன்மை அடைந்து, எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் நமக்கு ஒரு பாதுகாப்பையும் கொடுத்து நல்ல இளைப்பாறுதலை கொடுத்து ஆண்டவர் நடத்த போகிறார். ஆகவே கலங்காதீர்கள். இனி பிறக்கின்ற ஒவ்வொரு நாளும் எனக்கு நன்மையின் நாளாக, மன நிம்மதியின் நாளாக, அமைதியின் நாளாக இருக்கும். நான் வர வர சகல விதத்திலும் சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, ஆரோக்கியத்தோடும் அவரால நான் வளர்க்கப்படுவேன். அவருடைய கண்கள் என்னை கண்டுகொண்டே இருக்கிறது. ஆகவே இனி எனக்கு உயர்வின் நாட்கள் என்று விசுவாசித்து இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாளில் என்னுடைய வெற்றியை அனுபவியுங்கள். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நீர் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறீர். உம்முடைய மந்தைக்குள்ள இருக்கிற ஆடுகளாக நாங்கள் இருக்கிறோம். எங்களை இவ்விதமாய் ஆண்டவரே நல்ல இடங்களில மேய்த்து நல்ல இளைப்பாறுதலை கொடுத்து, ஆமாண்டவரே உயர்வான ஆண்டவர் அனுபவங்களை கொடுத்து கர்த்தர் எங்களை நடத்துகிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும், தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பொருளாதாரத்தில், ஊழியத்தில், எல்லா விதமான வேலைகளிலும் ஆண்டவர் உயர் நிலையின் அனுபவத்தை கொடுத்து நடத்த போற தயவுக்காக நன்றி. நீர் நல்லவர் என்பதை மீண்டும் மீண்டுமாக நாங்கள் ருசித்து பார்க்கக்கூடியதான சம்பவங்களை கர்த்தர் அனுமதிக்கிறீர். ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.